வணக்கம். ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா ம் ஒரு ரெண்டு நாள்லயே விட்டுடுறோம். ஏன் இப்படி நடக்குது? காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும்னு அலாரம் வைப்போம். ஆனா அதை அடிக்கும்போது நம்ம மனசுக்குள்ளேயே வேற யாரோ ஒருத்தர் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குன்னு சொல்ற மாதிரி ஒரு உணர்வு வருமே, அது ஏன்?
ஆமா, அது எல்லாருக்கும் நடக்கிறது தான்.
அப்புறம் இருபத்தொரு நாள்ல எதையும் மாத்திடலான்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கே, அது உண்மையா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில தேடி தான் நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட ஒரு அருமையான கட்டுரைக்குள்ள நாம போக போறோம்.
ஆமா, ரொம்ப சுவாரஸ்யமான கட்டுரை இது.
கட்டுரையின் தலைப்பு சித்தர் பயோஹேக்கிங், நாற்பத்தெட்டு நாள் மண்டலம் மற்றும் நரம்பியல் மறுசீரமைப்பு. நம்ம நோக்கம் ரொம்ப சிம்பிள். பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சித்தர்கள் சொன்ன நாற்பத்தெட்டு நாள் மண்டல பயிற்சிக்கும் இன்னைக்கு இருக்கிற நவீன நரம்பியல், அதாவது நியூரோசயின்ஸ் கண்டுபிடிப்புகளுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு பார்க்க போறோம்.
இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்ப்போம்.
சரி, இந்த கட்டுரை எங்கிருந்து தொடங்குது?
இது தொடங்குறதே ஒரு ஆழமான கேள்வியோட தான். நம்ம விதியை தீர்மானிக்கிறது எது? சித்தர்கள் அதுக்கு சொல்ற பதில் ஒரே வார்த்தை தான், வாசனை.
வாசனைனா நம்ம ஊதுவத்தி வாசனை மாதிரியா?
கிட்டத்தட்ட அதேதான். ஊதுவத்தி அணைஞ்ச பிறகும் அந்த மணம் அந்த அறையில தங்கி இருக்கும் இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி நம்ம செய்யற ஒவ்வொரு சின்ன சின்ன செயலும் நினைக்கிற ஒவ்வொரு எண்ணமும் நம்ம ஆழ் மனசுல ஒரு ஒரு நுட்பமான பதிவை விட்டுட்டு போகுது. இந்த லட்சக்கணக்கான வாசனைகளோட தொகுப்பு தான் நம்ம குணமா, நம்ம இயல்பா மாறுது.
அப்போ இந்த வாசனைங்கிறது நம்ம மாத்தவே முடியாத ஒரு விஷயமா? நம்ம பரம்பரையிலேருந்து வர்ற கோபம், சோம்பேறித்தனம் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த வாசனை கணக்குல வருமா?
மிக முக்கியமான கேள்வி. இங்கதான் நவீன அறிவியல் உள்ள வருது.
ஓகே.
சித்தர்கள் சொன்ன இந்த வாசனைய இன்னைக்கு நியூரோ சயின்ஸ் நியூரல் பாத்வேஸ், அதாவது நரம்பியல் பாதைகள்னு சொல்லுது.
நரம்பியல் பாதைகளா?
ஆமா, ஒரு காட்டுக்குள்ள முதல் தடவை போகும்போது வழி இருக்காது, கஷ்டமா இருக்கும். ஆனா தினமும் அதே வழியில நடந்தா கொஞ்ச நாள்ல அங்கே ஒரு பாதை உருவாகிடும் இல்லையா?
ஆமா, உருவாகிடும்.
அதே மாதிரிதான் நாம ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்யும் போது மூளை நியூரான் செல்களுக்கு நடுவுல ஒரு நிரந்தரமான பாதை உருவாகுது. அந்த பாதை தான் நம்ம பழக்கம்.
ஓஹோ, அப்போ வாசனையை மாற்றுவதுங்கிறது நம்ம மூளைக்குள்ள இருக்கிற இந்த பழைய பாதைகளை அழிச்சிட்டு புது பாதைகளை உருவாக்குறது, சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க, அதுதான் விஷயம்.
சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். சுய முன்னேற்ற புத்தகங்கள், இன்டர்நெட்னு எல்லா இடத்துலையும் இருபத்தி ஒரு நாள் கணக்கு தான் ரொம்ப பிரபலம். ஆனா இந்த கட்டுரை சித்தர்கள் துல்லியமா நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டல காலத்தை ஏன் சொன்னாங்கன்னு விளக்குது. இருபத்தி ஒரு நாள்ல முடியாதா? ஏன் இந்த நாற்பத்தெட்டு நாள்?
இதுதான் இந்த கட்டுரையின் மையமே. இருபத்தோரு நாள்ங்கிறது ஒரு ஆரம்பம்தான், ஆனா அது பத்தாது.
சித்தர்கள் சொன்ன நாற்பத்தெட்டு நாட்களுக்கு பின்னாடி குறைஞ்சது மூணு ஆழமான உயிரியல் காரணங்கள் இருக்குன்னு இந்த கட்டுரை சொல்லுது.
மூணு காரணங்களா? சரி, முதல் காரணம் என்ன?
முதல் காரணம் மயலின் உறை உருவாக்கம், அதாவது மைலினேஷன் ப்ராசஸ்.
மைலினேஷன். அது அது என்னது சரியா?
நான் சொன்னேன் இல்லையா, மூளைக்குள்ள ஒரு புது பாதை உருவாகுதுன்னு. அந்த பாதைய ஒரு சாதாரண மண் பாதைன்னு வச்சுக்கோங்க. அந்த மண் பாதைய ஒரு தார் போட்ட நெடுஞ்சாலையா மாத்துற ஒரு வேலை நடக்கும். அதுக்கு பேரு தான் மைலினேஷன்.
ஓ, தார் போட்ட நெடுஞ்சாலையா? புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
அதாவது அந்த நியூரான் பாதையை சுற்றி மயலின்னு ஒரு கொழுப்பு படலை உருவாகும். இது எதுக்குன்னா ஒரு எலக்ட்ரிக் வயருக்கு மேல பிளாஸ்டிக் இன்சுலேஷன் போடுற மாதிரி.
சரி,
அந்த இன்சுலேஷன் எவ்வளவு தடிமனா இருக்கோ அந்த அளவுக்கு கரண்ட் வேகமா சிதறாம பாயும். அதே மாதிரி இந்த மயிலின் உறை எவ்வளவு உறுதியா உருவாகுதோ அந்த அளவுக்கு அந்த பழக்கம் நமக்கு ரொம்ப இயல்பா யோசிக்காம ஆட்டோமேட்டிக்கா வரும்.
ஓகே. அந்த இன்சுலேஷன் முழுசா உருவாக எவ்வளவு நாள் ஆகும்?
இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. லண்டன் பல்கலைக்கழக கல்லூரி அவங்க சமீபத்துல ஒரு பெரிய ஆய்வு நடத்தலாங்க.
ம்,
அதுல ஒரு புது பழக்கத்துக்கான இந்த மயிலின் உரை முழுமையா உருவாகி அது நம்மளோட ஒரு தானியங்கி செயலா மாற சராசரியா அறுபத்தாறு நாட்கள் தேவைப்படுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
அறுபத்தி ஆறு நாட்களா?
ஆமாம், குறைஞ்சபட்சம் நாற்பத்தி ரெண்டு நாட்கள், அதாவது ஆறு வாரமாவது கண்டிப்பா தேவைன்னு அந்த ஆய்வு சொல்லுது.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். லண்டன்ல சமீபத்துல செஞ்ச ஒரு ஆய்வு சித்தர்கள் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன ஒரு கால கணக்குக்கு ரொம்ப பக்கத்துல வருதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், நாற்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தாறு நாட்களுக்குள்ள சித்தர்கள் சொன்ன நாற்பத்தி எட்டு நாள் கரெக்டா பொருந்ததே.
இது தற்செயலா இருக்க வாய்ப்பே இல்லையே.
தற்செயல் கிடையாது, இதுதான் உற்று நோக்குதலின் அறிவியல். இருபத்தி ஒரு நாள்ல நம்ம அந்த பழக்கத்தை விட்டா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
அந்த வயருக்கு பாதி இன்சுலேஷன் போட்ட மாதிரி கொஞ்ச நாள்ல அது பிஞ்சு போயிடும். அதனாலதான் பல பழக்கங்கள் பாதியிலேயே நின்னு நாம மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கே திரும்பிடுறோம்.
அப்போ நாற்பத்தெட்டு நாளுங்கிறது அந்த நெடுஞ்சாலைய முழுசா கட்டி முடிக்க தேவையான காலம்.
கரெக்ட்,
இதுவே ஒரு பெரிய திறப்பு. சரி, இது மூளை அளவுல நடக்கிற மாற்றம். ஆனா நம்ம உடம்பு வெறும் மூளை மட்டும் இல்லையே, உடம்பு அளவுல இந்த நாற்பத்தெட்டு நாள் கணக்குக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதுதான் இரண்டாவது காரணம். கட்டுரை இதை சித்த மருத்துவத்தின் அடிப்படையில விளக்குது.
ஓகே.
நம்ம உடம்பு சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, எலும்பு, மூளை, சுக்கிலம்னு ஏழு தாதுக்களால ஆனது. நாம சாப்பிடுற உணவு இந்த ஏழு தாதுக்களா படிப்படியா மாறி உடலின் உயிர் சக்தியான ஓஜஸா மாற கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து நாற்பத்தெட்டு நாட்கள் ஆகும்.
புது பழக்கத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்றதுக்கு நவீன அறிவியல் ஏதாவது ஆதாரம் இருக்கா?
இருக்கு. இந்த கட்டுரையை அதையும் இணைக்குது. சித்தர்கள் சொன்ன அந்த சுழற்சிய நவீன அறிவியல் செல்லுலர் டர்ன் ஓவர் மற்றும் ஹீமட்டோபோய்சிஸ், அதாவது இரத்த அணுக்களின் மறுசுழற்சியோடு ஒப்பிடலாம்.
சரி, அது என்னது?
சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க இன்னைக்கு ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிக்கிறீங்க. அந்த தகவல், அந்த மாற்றம் உங்க ரத்த அணுக்கள், தசை செல்கள், எலும்பு மஜ்ஜைன்னு உடம்போட ஒவ்வொரு செல்லுக்கும் போய் சேரணும்.
ஓ, அப்ப நம்ம உடம்பே அந்த பழக்கத்துக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கணுமா?
ஆமாம், இந்த முழு உடலும் இந்த மாற்றத்தை ஏத்துக்க ஒரு மண்டலம், அதாவது சுமார் நாற்பது நாற்பத்தஞ்சு நாட்கள் தேவைப்படுது. அதுக்கு முன்னாடி நிறுத்துறது வெறும் மன அளவுல செய்யற மாற்றமா தான் இருக்கும், உடல் அளவுல பதிவாகாது.
அப்போ மூளைக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாள், உடம்புக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாள், ரெண்டும் சேர்ந்ததுதான் ஒரு முழுமையான மாற்றம். இப்ப புரியுது. ஆனா எனக்கு எப்பவுமே ஒரு கேள்வி உண்டு. ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது ஏன் அவ்வளோ கஷ்டமா இருக்கு? நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு உள்நாட்டு போர் நடக்கிற மாதிரி இருக்குமே.
ஆமா, அது ஒரு உள்நாட்டு போர் தான். இந்த கட்டுரைப்படி அந்த போர்க்களத்துல ரெண்டு படைகள் இருக்கு.
ரெண்டு படைகளா?
முதல் படை நம்ம பழைய பழக்கங்களோட கோட்டை. அதுக்கு பேரு பேசல் கேங்லியா. இது மூளையின் நடுப்பகுதியில இருக்கு. இது ஒரு சோம்பேறி தளபதி மாதிரி.
சோம்பேறி தளபதியா?
ஆமா, ஏற்கனவே போட்ட பாதையிலேயே போ, புதுசா எதுவும் யோசிக்காத, சக்தியை வீணாக்காதன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்மளோட எல்லா ஆட்டோ பைலட் பழக்கங்களும் இங்கதான் இருக்கு.
ஓ, அப்போ காலையில அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு தூங்குன்னு சொல்ற குரல் அங்கிருந்து தான் வருதா? அப்ப அந்த நல்ல குரல் எந்திரி உடற்பயிற்சி பண்ணுன்னு சொல்ற நம்ம ஹீரோ யாரு?
அதுதான் நம்மளோட C E O, prefrontal cortex, P F C, நம்ம நெத்திக்கு பின்னாடி இருக்கிற பகுதி.
நம்ம சிஇஓவா?
ஆமா, சுய கட்டுப்பாடு, புதுசா முடிவெடுக்கிறது, திட்டமிடுறதுன்னு எல்லா உயர்வான வேலைகளையும் பார்க்கறது இதுதான். நாம நாளைக்கு காலையில இருந்து படிப்பேன்னு ஒரு சங்கல்பம் எடுக்கும்போது இந்த பிஎஃப்சி தான் அந்த முடிவை எடுக்குது. ஆனா பிரச்சனை என்னன்னா, இந்த சிஇஓ வேலை செய்ய நிறைய சக்தி தேவை.
அப்போ போர் எப்படி நடக்குது?
நீங்க அதிகாலை நாலு மணிக்கு எந்திரிக்கணும்னு சங்கல்பம் போடுறீங்க. உங்க பிஎஃப்சி, அதாவது உங்க சிஇஓ, உங்களை எழுப்ப முயற்சி பண்ணும். ஆனா நம்ம சோம்பேறி தளபதி பேசல் கேங்லியா, ஏன் இந்த தேவையில்லாத வேலை, போர்வைக்குள்ள எவ்வளவு இதமா இருக்கு, நிம்மதியா தூங்கு அப்படின்னா பழைய பழக்கத்துக்கான ரசாயனங்களை சுரந்து சிஇஓவோட சண்டைக்கு வரும்.
அப்போ யார் ஜெயிப்பான்?
ஏற்கனவே போட்ட பாதை ரொம்ப வலுவா இருக்கிறதுனால பெரும்பாலும் சோம்பேறி தளபதி தான் ஜெயிப்பான். இதுதான் தினமும் நம்ம மூளைக்குள்ள நடக்கிற போர்.
நம்ம சிஇஓ ஜெயிக்கிறதுக்கு சித்தர்கள் ஏதாவது ஆயுதம் கொடுத்துருக்காங்களா?
கொடுத்திருக்காங்க. ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த ஆயுதம். அதுதான் பிராணாயாமம்.
மூச்சு பயிற்சியா?
ஆமா, இது வெறும் ஆன்மீக பயிற்சி இல்ல, இது ஒரு நரம்பியல் தந்திரம். நாம ஆழமா மெதுவா மூச்சை இழுத்து விடும்போது நம்ம உடம்புல இருக்கிற வேகஸ் நரம்பு தூண்டப்படுது.
வேகஸ் நரம்பா?
இந்த வேகஸ் நரம்பு நம்ம உடம்போட அவசர கால மோடிலிருந்து அமைதி மோடுக்கு மாத்திர ஒரு மாஸ்டர் ஸ்விட்ச் மாதிரி.
அப்போ ஒரு செயலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில நிமிடங்கள் மூச்சு பயிற்சி செஞ்சா அது நம்ம மூளையோட சிஇஓக்கு ஒரு கப் காஃபி கொடுத்த மாதிரியும் அந்த சோம்பேறி தளபதியே சமாதானப்படுத்துற மாதிரியுமா?
மிகச்சரியா சொன்னீங்க. வேகஸ் நரம்பு தூண்டப்படும் போது மன அழுத்தம் குறையும், பேசல் கேங்லியாவோட எதிர்ப்பு சக்தி குறையும்.
அதே நேரத்துல நம்ம சிஇஓவான ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்க்கு ரத்த ஓட்டம் அதிகமாகி அதோட சக்தி, அதாவது நம்ம மன உறுதி அதிகமாகும்.
போருக்கு போறதுக்கு முன்னாடி ஆயுதங்களை கூர்த்திட்டுற மாதிரி தான் இது.
கரெக்ட்.
சரி, ஏன் நாற்பத்தி எட்டு நாட்கள்னு தெரிஞ்சிருச்சு, உள்ள நடக்கிற போரை எப்படி ஜெயிக்கிறதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா இந்த கட்டுரை எப்பொழுது செய்வதுங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லுது. குறிப்பா பிரம்ம முகூர்த்தம்.
ஆமா, அதிகாலை மூன்று நாற்பதிலிருந்து சூரிய உதயம் வரையிலான நேரம்.
ஆமா, அந்த நேரத்தை ரொம்ப வலியுறுத்துது. இதுக்கு பின்னாடி என்ன அறிவியல் இருக்கு?
இதுக்கு பின்னாடி இருக்கிறது நம்ம உடம்போட உயிரியல் கடிகாரம், அதாவது சர்க்கேடியன் ரிதம்.
Circadian rhythm.
பிரம்ம முகூர்த்தங்கிறது ஒரு ஒரு மாயாஜாலமான மாறும் புள்ளி. ஒரு தொழிற்சாலையில நைட் ஷிஃப்ட் முடிஞ்சு டே ஷிஃப்ட் வர நேரம் மாதிரி.
ஓ,
நம்ம மூளையில இருக்கிற பீனியல் சுரப்பி இரவு முழுக்க மெலட்டோனின்கிற தூக்க ஹார்மோனை சுரக்கும். சூரிய உதயத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த மெலட்டோனின் சுரப்பு குறைய ஆரம்பிச்சு விழிப்புணர்வு ஹார்மோனான கார்டிசால், மகிழ்ச்சி ஹார்மோனான செரட்டோனின் சுரக்க ஆரம்பிக்கும்.
இந்த ஷிஃப்ட் மாறுற நேரத்துல அப்படி என்ன விசேஷம்?
அந்த இடைப்பட்ட நேரத்துல நம்ம மூளை அலைகள் ரொம்ப அமைதியான ஆல்பா மற்றும் தீட்டா நிலையில இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு தியான நிலை மாதிரி.
ம்,
வெளி உலக சத்தங்கள் கம்மி, மனசு ரொம்ப தெளிவா ஒரு உழுத நிலம் மாதிரி இருக்கும். அந்த நேரத்துல நீங்க ஒரு சங்கல்பத்தை, அதாவது ஒரு எண்ணத்தை விதைச்சா அது எந்த தடையும் இல்லாம நேரடியா ஆழ் மனசுல பதியும்.
அப்படியா?
ஆமா, மத்த நேரத்துல பத்து தடவை சொல்றது, அந்த நேரத்துல ஒரு தடவை சொன்னா போதும்.
இது ஒரு காரணம். கட்டுரையில இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாங்களே, மூளை ஒத்திசைவுன்னு.
ஆமா, அது மூளை ஒத்திசைவு, பிரெயின் சிங்க்ரோனைசேஷன். சாதாரணமா நமக்கு ஒரு நாசில தான் சுவாசம் அதிகமா ஓடும்.
ஆமா, அது தெரியும்.
ஆனா பிரம்ம முகூர்த்த நேரத்துல இயற்கையாவே ரெண்டு நாசிகளிலும் சுவாசம் சமமா ஓடும். சித்தர்கள் இத சுழுமுனை ஓட்டம்னு சொல்றாங்க.
இதுக்கு அறிவியல் என்ன சொல்லுது?
அறிவியல் இத ஹோல் பிரெயின் சிங்க்ரோனைசேஷன், அதாவது முழு மூளை ஒத்திசைவுன்னு சொல்லுது. இந்த நேரத்துல மூளையோட ரெண்டு பாகங்களும் சேர்ந்து ஒரு டீமா வேலை செய்யும். இதனால உங்க கவனம், மன உறுதி, கிரகிக்கும் திறன் எல்லாமே பல மடங்கு அதிகமா இருக்கும்.
அப்போ அந்த நேரத்துல ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிக்கிறது ஒரு கட்டடத்துக்கு ரொம்ப பலமான அஸ்திவாரம் போடுற மாதிரி.
மிகச்சரி.
இப்போ இந்த அறிவியலை எப்படி நடைமுறைப்படுத்துறது? இந்த கட்டுரை ஒரு படிப்படியான செயல்முறையையும் கொடுக்குது. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. முதல் படி சங்கல்பம். இது ஒரு நியூரல் கமாண்ட் மாதிரி. ஒரே ஒரு பழக்கத்தை மட்டும் தெளிவா தேர்ந்தெடுத்து, ஆமா, அடுத்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு என்ன நடந்தாலும் சரி இதை நான் விடாம செய்வேன் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு தெளிவான கட்டளையை பிறப்பிக்கணும்.
ஒரே ஒரு பழக்கம் தானா?
ஒரே நேரத்துல அஞ்சு பழக்கத்தை ஆரம்பிக்க கூடாது. ஒரே ஒரு இலக்கு தான்.
இந்த சங்கல்பம் போடுறதுனால மூளைக்குள்ள என்ன நடக்கும்?
நம்ம மூளையில ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம்னு ஒரு பகுதி இருக்கு. அது ஒரு செக்யூரிட்டி கார்டு மாதிரி. நீங்க ஒரு விஷயத்த இது எனக்கு ரொம்ப முக்கியம்னு முடிவு பண்ணிட்டா அந்த செக்யூரிட்டி அது சம்பந்தப்பட்ட எல்லா தகவலையும் உள்ள விடும், மத்ததை கண்டுக்காது.
ஓஹோ.
உதாரணமா, நீங்க ஒரு சிவப்பு நிற கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கப்புறம் தெருவுல போற எல்லா சிவப்பு காரும் உங்க கண்ணுல படும்.
ஆமா ஆமா, அது உண்மைதான்.
அது மாதிரி ஒரு சங்கல்பம் போடுறது அந்த செக்யூரிட்டிக்கு நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கற மாதிரி தான்.
அருமை. இரண்டாவது படி?
இரண்டாவது படி நாடி சுத்தி. செயலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் நாடி சுத்தி பிராணாயாமம் செய்யறது. இடது நாசியில மூச்சை இழுத்து வலது நாசியில விடுறது, அப்புறம் வலதுல இழுத்து இடதுல விடுறது.
இது எதுக்கு?
இது நம்ம மூளையோட ரெண்டு பகுதிகளையும் சமநிலைப்படுத்தி மன அழுத்தத்தை குறைச்சு கத்துக்கிறதுக்கு ஏத்த ஆல்பா நிலைக்கு மூளையை கொண்டு வரும்.
மூன்றாவது படி தான் இருக்கிறதுலே கஷ்டம் நினைக்கிறேன், தொடர்ச்சி.
ஆமாம். மூன்றாவது படி தவம். திருமூலர் சொல்ற மாதிரி தவம்னா காட்டுல உட்கார்றதில்ல, தொடர்ச்சி, அதாவது கன்சிஸ்டன்சி.
ம்.
நரம்பியல் இதை யூஸ் it R loose இட்ஸ்னு சொல்லுது. நீங்க ஒரு நாள் தவற விட்டாலும் கஷ்டப்பட்டு உருவாக்குன அந்த மையலின் உறை, அந்த இன்சுலேஷன் உடைய ஆரம்பிச்சிடும்.
அப்படியா?
ஆமாம். மூளை அந்த பாதைய இது அவசியமில்லாத பாதை அப்படின்னு நினைச்சு அழிக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு சினாப்டிக் ப்ரூனிங்னு பேரு.
ஒரு காட்டுல உருவாக்குன பாதையில ஒரு நாள் நடக்காம விட்டா செடி கொடி மறுபடியும் முளைக்க ஆரம்பிக்கும் இல்லையா? அது மாதிரி தான்.
கரெக்ட். அதனால தான் ஒரு நாள் தவறுனாலும் மறுபடியும் நாள் ஒன்ல இருந்து ஆரம்பிக்கணும்னு சித்தர்கள் சொல்றாங்க.
இந்த நாற்பத்தெட்டு நாள் பயணம் கேட்க நல்லா இருக்கு, ஆனா நிச்சயமா சவால்கள் இருக்கும். என்ன மாதிரியான தடைகளை நாம எதிர்பார்க்கலாம்?
இந்த கட்டுரை அந்த பயணத்தை ரொம்ப அழகா மூணு கட்டங்களா பிரிக்குது. முதல் கட்டம் ஒண்ணுல இருந்து பதினஞ்சு நாட்கள் வரை. இது எதிர்ப்பு கட்டம்.
எதிர்ப்பு கட்டமா?
ஆமாம். ஆயுர்வேதப்படி இது கபம் அல்லது தமஸ் நிலை. இந்த நாட்கள்ல உடம்பு வலிக்கும், அசதியா இருக்கும், பயங்கரமா தூக்கம் வரும். இன்னைக்கு ஒரு நாள் வேணாமே, நாளைக்கு பாத்துக்கலாம்னு மனசு சொல்லும். இது நம்ம சோம்பேறி தளபதி பேசல் கேங்லியாவோட முழு பலத்தோட தாக்குதல்.
ஆமா, இது நல்லா தெரியும். சரி, இரண்டாவது கட்டம்.
இரண்டாவது கட்டம் பதினாறுல இருந்து முப்பது நாட்கள் வரை. இது குழப்ப கட்டம். பித்தம் ரஜஸ். இந்த நேரத்துல உடம்பு கொஞ்சம் பழகி இருக்கும், ஆனா மனசு தர்க்கம் பண்ண ஆரம்பிக்கும்.
எப்படி?
இது உண்மையிலே நமக்கு தேவையா? இதனால என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு ஒரு நாள் பிரேக் எடுத்தா என்ன தப்புன்னு ஆயிரத்தி எட்டு கேள்விகள் கேட்கும். இது ஒரு நியூரல் கேயாஸ் நிலை.
ஓ, பழைய பாதை முழுசா அழியல, புது பாதை முழுசா உருவாகல, அந்த மாதிரி ஒரு நிலையா?
சரியா சொன்னீங்க, ஒரு குழப்பமான நிலை.
அப்போ மொத ஒரு மாசம் நம்ம நமக்கு எதிராவே போராடணும்னு சொல்றீங்க. புது பழக்கம் ஆரம்பிக்கிறது இவ்ளோ பெரிய போராட்டமா? சரி, மூணாவது கட்டம் எப்படி இருக்கும்?
மூணாவது கட்டம் முப்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை. இது ஒருங்கிணைப்பு கட்டம், வாதம், சத்துவம். இந்த நாட்கள்ல தான் அந்த மாயம் நடக்கும்.
மாயம் நடக்குமா?
ஆமா, அந்த பழக்கம் உங்களுக்கு ரொம்ப எளிதாகி உங்க அடையாளத்தோட ஒரு பகுதியா மாற ஆரம்பிக்கும். நீங்க அதுக்காக போராட மாட்டீங்க, அது உங்களை இயக்க ஆரம்பிக்கும். மயிலின் உரை முழுமையடைஞ்சு அந்த பழக்கம் உங்க ஆட்டோ பைலட் மோடுக்கு, அதாவது உங்க பேசல் கேங்லியாவுக்கே மாற்றப்பட்டு விடும்.
அடட, அப்போ அந்த சோம்பேறி தளபதியே நம்ம பக்கம் வந்துடுவானா?
ஆமா, சந்தோஷமா செய்வான்.
நாம ஆரம்பத்துல ஒரு கேள்வி கேட்டோம், நம்ம வாசனைய நம்ம அடிப்படை இயல்பை மாத்த முடியுமான்னு. இந்த கட்டுரையோட முடிவு அந்த கேள்விக்கு ஒரு மலைக்க வைக்கிற பதில சொல்லுது.
ஆமாம்,
நம்ம பழக்கங்கள் மூலமா நம்ம விதிய, நம்ம மரபணுக்களையே மாத்த முடியும்னு சொல்லுது. இது எப்படி சாத்தியம்?
சில வருஷங்களுக்கு முன்னாடி கேட்டிருந்தா அறிவியல் முடியாதுன்னு சொல்லியிருக்கோம். ஆனா இப்போ எபிஜெனடிக்ஸ் அப்படின்னு ஒரு புதிய துறை முடியும்னு சொல்லுது.
எபிஜெனடிக்ஸ்.
ஆமா, சிம்பிளா சொல்றேன். நம்ம டிஎன்ஏவை ஒரு பியானோ மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
ஓகே, பியானோ.
அந்த பியானோல இருக்கிற கட்டைகளை நம்மால மாத்த முடியாது, அது நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து வந்தது. ஆனா எந்த கட்டைய வாசிக்கணும், எதை வாசிக்க கூடாதுன்னு முடிவு செய்யறது நம்ம கையில தான் இருக்கு.
அப்போ நம்ம பழக்க வழக்கங்கள் தான் அந்த பியானோவை வாசிக்கிற விரல்களா?
அருமையான உவமை அதுதான். நம்ம உணவு, எண்ணங்கள், பழக்க வழக்கங்கள், நாம செய்யற இந்த நாற்பத்தெட்டு நாள் மண்டல விரதம், இது எல்லாமே நம்ம டிஎன்ஏல இருக்கிற சில மரபணுக்களை ஆன் செய்யவும் சில மரபணுக்களை ஆஃப் செய்யவும் செய்யுது.
ஆன் ஆஃப் பண்ணுதா?
ஆமா, இதுக்கு பேரு ஜீன் எக்ஸ்பிரஷன். சித்தர்கள் பார்வையில நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு நல்ல பழக்கத்தை நீங்க தொடர்ந்து செய்யும் போது அது உங்க டிஎன்ஏல இருக்கிற கெட்ட சுவிட்சுகளை ஆஃப் பண்ணுது.
உதாரணமா?
உதாரணமா பரம்பரையா வர்ற கோபம், மன அழுத்தம், நோய் சம்பந்தப்பட்ட மரபணுக்களை அதே நேரத்துல அது ஆரோக்கியம், அமைதி, அறிவு தொடர்பான நல்ல சுவிட்சுகளை ஆன் பண்ணுது.
அப்போ சித்தர்கள் சொன்ன கர்ம வினை அறுத்தல்ங்கிறது வெறும் தத்துவம் இல்லையா? அது ஒரு உயிரியல் செயல்முறையா?
இந்த கட்டுரை அதான் சொல்லுது. கர்ம வினைங்கிறது ஒருவேளை நம்ம மரபணு நினைவுகளா, ஜெனட்டிக் மெமரியா இருக்கலாம்.
பரம்பரை நினைவுகளை கூட மாத்த முடியுமா?
முடியும். பரம்பரையா வர்ற குணாதிசயங்களை கூட இந்த மாதிரி ஒரு மண்டல விரதத்தின் மூலமா மாற்றி அமைக்க முடியும். இது வெறும் பழக்கத்தை மாத்துறதில்ல, உங்க உயிரியல் விதியே நீங்க மாத்தி எழுதுற ஒரு செயல்முறை.
ஒரு புது பழக்கத்தை உருவாக்குறங்கிற ஒரு சாதாரண தேடல்ல ஆரம்பிச்சு சித்தர்களின் மண்டல விரதம், நரம்பியல், மூளைப்போர், பிரம்ம முகூர்த்தம்னு பயணம் செஞ்சு கடைசியில நம்ம மரபணு வெளிப்பாட்டையே மாத்த முடியுங்கிற ஒரு ஆழமான இடத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமா,
இந்த கட்டுரை சொல்ற மாதிரி சித்தர்களின் நாற்பத்தெட்டு நாள் மண்டலங்கிறது ஒரு மதச்சடங்கு கிடையாது. அது மனித உடலையும் மனசையும் மாற்றி அமைக்கிற ஒரு அதிநவீன பயோஹேக்கிங் தொழில்நுட்பம்.
கரெக்ட். சுருக்கமா சொன்னா வாசனைங்கிறது ஒரு நரம்பியல் பாதை. அந்த பாதைய நெடுஞ்சாலையா மாத்திர மயலின் உரை உருவாக நாற்பத்தெட்டு நாள் தேவை.
ம்
மூச்சு பயிற்சியும் பிரம்ம முகூர்த்தமும் அந்த நெடுஞ்சாலையை சரியா அமைக்க உதவுற அறிவியல் கருவிகள். கடைசியா இந்த கட்டுரையோட கடைசி வரி ரொம்ப சக்தி வாய்ந்தது.
என்ன அது?
நீங்கள் ஒரு பழக்கத்தை உருவாக்க நாற்பத்தெட்டு நாள் போராட வேண்டியிருக்கும். ஆனா நாற்பத்தொன்பதாவது நாள் அந்த பழக்கம் உங்களை உருவாக்கும்.
அல்லது முன்னோர்களின் செயல்களால் அல்ல, ஆனா அவங்களோட உயிரியல் மூலமா உங்களுக்கு மரபணு நினைவாக வந்த ஒரு வாசனையை அல்லது பழக்கத்தை நீங்க இந்த நாற்பத்தெட்டு நாள் முறையின் மூலம் மாற்றி அமைக்க விரும்பினா அது எதுவாக இருக்கும்? யோசிச்சு பாருங்க.
சித்தர்களின் ஞானத்தையும் நவீன அறிவியலையும் இணைக்கும் இந்த பயணம் இத்துடன் முடிவதில்லை. இந்த தேடலில் எங்களோடு தொடர்ந்து பயணிக்க மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கான அடுத்த அரிய ரகசியம் இதோ திரையில் காத்திருக்கிறது.
இது போன பல டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனல் இது சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் ஆல்ரெடி போட்டிருக்கிறோம், அதை விசிட் பண்ணி பாருங்கள். மெயினாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி தெரியாதவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும். உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக் இந்த மாதிரி சுவாரஸ்யமாக இன்னும் தகவலோட இன்னும் தெளிவாக மாறுபட்ட கோணத்துலேருந்து பல சேனல்ஸில் இருக்கிற மாதிரி இல்லாமல் வேறொரு மாறுபட்ட கோணத்துலேருந்து, ஏன்னா பேசிக்காக ஒன்லைன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு விஷயம் தெரியும். அது இல்லாமல் அதை வேறு ஆங்கிள்லேருந்து இன்னும் என்ன மாதிரியெல்லாம் அது இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இன்னும் சுவாரஸ்யமாக தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர் பெருசாக இல்லை, சப்ஸ்கிரைப் கவுண்டிங்கும் ரொம்ப கம்மியாக இருக்குது. மெயினாக வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங்.